இனி விரிவான செய்திகள். மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு சிங்கப்பூருக்கு சென்றுள்ள பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மூன்றாவது தெற்காசிய புலம்பெயர்ந்தோர் மாநாட்டில் இன்று கலந்து கொள்ள உள்ளார்.
மாநாடு சிங்கப்பூரில் உள்ள ரொபல்ஸ் நகர மாநாட்டு மண்டபத்தில் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. இருபத்தோராம் நூற்றாண்டில் உலக அரசியல் அரங்கில் தெற்காசியாவின் பங்களிப்பு தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்படவுள்ளது. இந்த மாநாட்டில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க பிரதம விருந்தினர் உரையை நிகழ்த்த உள்ளதாக சிங்கப்பூருக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் நிமல் வீரரத்ன குறிப்பிட்டுள்ளார். இன்று காலை ஆரம்பமாக உள்ள இந்த மாநாட்டில் இலங்கை வெளிவிவகார அமைச்சர் உள்ளிட்ட அமைச்சர்கள் சிலரும் கலந்து கொள்ள உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை சிங்கப்பூர் ஜனாதிபதி மற்றும் அந்நாட்டு பிரதமரை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று சந்தித்து கலந்துரையாட உள்ளார். இதன்போது இரு நாடுகளுக்கும் இடையிலான சில உடன்படிக்கைகளும் கைச்சாத்திடப்பட உள்ளதாகவும் சிங்கப்பூருக்கான இலங்கை உயர்ஸ்தானிகர் தெரிவித்துள்ளார்.